சினிமாவில் ஹாட்ரிக் அடித்த நட்சத்திரம். ஏப்ரலில் பத்மபூஷன், மார்ச்சில் 300 கோடி, ஜனவரியில் கார் பந்தயத்தில் வெற்றி. தல AK என்று அழைக்கப்படும் தமிழ்நாட்டின் அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் சாருக்கு ஒரு பக்கம் கார், சினிமா, பத்மபூஷன் என்று இந்த பிறந்த நாள் சிறப்பாக அமைந்தது. கார் பந்தயத்தில் சார் யாருன்னு பார்ப்போம். பந்தய வாழ்க்கை. 2002இல் ஃபார்முலா மாருதி இந்தியன் சாம்பியன் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றார். 2003ஆம் ஆண்டு ஃபார்முலா ஆசியா BMW champion போட்டியில் கலந்து கொண்டார். சுமார் 6 வருடங்களுக்கு பிறகு 2010இல், ஆனால் கௌதம் வாசுதேவ் மேனன் படத்தில் நடிப்பதால் தடைப்பட்டது. அஜித்குமார் தனது புதிதாக உருவாக்கப்பட்ட அஜித்குமார் ரேசிங் அணியுடன் FIA 24H தொடரில் போர்ஷே 992 GT3 கோப்பை பிரிவில் அறிமுகமானார். இது 15 வருட இடைவெளிக்கு பிறகு பந்தயத்துக்கு திரும்புவதையும் பந்தயத்திற்கான தயாரிப்பில் 25 கிலோகிராம் எடையை குறைத்ததையும் குறைக்கிறது. அவர் ஃபேபியன் டஃப்எக்ஸ், மேத்யூ டெட்ரி மற்றும் கேமரூன் மேக்லியூட் ஆகியோருடன் பங்கேற்றார். அந்த அணி 991 பிரிவில் மூன்றாவது இடத்தை பிடித்தது. நடிப்பு வாழ்க்கை. 1993ஆம் ஆண்டில் வெளியான அமராவதி திரைப்படத்தின் மூலம் தமிழ் திரையுலகில் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு கார்பந்தயத்தில் விபத்து ஏற்பட்டு ஒரு வருடம் ஓய்வில் இருந்தார். அதன் பிறகு 1994இல் பாசமலர்கள், ராஜாவின் பார்வையிலே, பவித்ரா உள்ளிட்ட படங்களில் துணை கதாபாத்திரத்தில் நடித்தார். அதன் பிறகு அவர் நடித்த ஆசை திரைப்படம் அவரை வெற்றி நாயகனாக்கியது. ஆசை திரைப்படத்திற்காக அவர் சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருதை பெற்றார். அடுத்து 1997ஆம் ஆண்டில் வெளியான காதல் கோட்டை திரைப்படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது மட்டுமில்லாமல் அவருக்கு சிறந்த நடிகருக்கான தேசிய விருதையும் பெற்றுத்தந்தது. அதன் பிறகு அவரது 25வது திரைப்படமான அமர்க்களம், 50வது திரைப்படமான மங்காத்தா பெரு வெற்றியை பெற்றது. அதன் பிறகு தற்போது வெளியான குட் பேட் அக்லி வசூல் ரீதியிலான வெற்றியை பெற்றது. வெற்றி எனும் ஹேட்ரிக்கை அடிக்கிறார் அஜித்குமார். பத்மபூஷன் விருது. இதுவரை சினிமா துறையில் நிறைய பேருக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. நடிகர்கள் சிவாஜி கணேசன், கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜயகாந்த் இவர்கள் வரிசையில் இந்திய அரசாங்கத்தின் மிகப்பெரிய விருதான பத்மபூஷன் விருதை நடிகர் அஜித்குமார் பெற்றார். This year only for Ajith year 2025. Happy birthday Ajith Kumar. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.